நீங்கள் முதல்ல ஆரம்பிங்க.
இந்த செய்தி பொதுவாக பரவலாக எல்லா இடத்திலும் பேசப்படுகிறது. இணையத்தில் தேடினால் அது அது முறைப்படி அறிவிக்கப்பட்டதா, அரசு அரசு அதற்கு எந்த விளக்கத்தையும் கொடுக்கவில்லை. இது ஒரு சாதாரண ஒரு நிகழ்வாக இருக்கும் என்று நான் கருதவில்லை. இது ஒரு திட்டமிட்ட செயலாகத்தான் இருக்க வேண்டும் என்று தான் நான் நினைக்கிறேன். ஆனால் இந்த செயலை செய்வதற்கு அரசுக்கு அதிகாரம் கிடையாது. சான்சலர் வந்து இப்போ கவர்னர் கவர்னர் இதை சூமோட்டோவாக எடுத்து இதை இது மிக்க ஆக்ஷன் எடுக்கலாமான்னா அது அது சட்டத்தில் அந்த மாதிரி ஒரு வரையறை இல்லை. அப்படி இருக்கும் பொழுது யாராவது, நான் கூட இன்றைக்கி அதுக்கு ஒரு கடிதம் எழுதி வச்சு வைத்திருக்கிறேன். இப்போ இப்போ மாலையில் அது நைட்டு இன்றைக்கி அனுப்பிடுவேன் அவருக்கு, ஆளுநருக்கு என்னுடைய ஒரு மனுவாக ஒரு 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 ஆர்வலராக நான் அனுப்பப் போகிறேன்.
அனுப்ப போகிறேன்.
அது அதை வைத்து கூட அவர் எடுக்கலாம், அல்லது வேறு யார் வேணாலும் நம்மளை போல் நிறைய பேர் அனுப்புவார்கள். இந்த விஷயத்தை சாதாரணமாக விடமாட்டார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றிலே தஞ்சை பல்கலைக்கழகத்தை mgr அவர்கள் நிறுவினார்கள். அப்போது அது அந்த எண்பத்தொன்று தான் இருக்கும் என்று நினைக்கிறேன். ஞாபகம் சரியாக இருந்தால் அது எண்பத்தொன்று தான். எண்பத்தொன்னில் தான் தஞ்சை பல்கலைக்கழகம் நிறுவப்பட்டது. எண்பத்தி ஒன்று அதான் அதான் அதான்.
எண்பத்தி ஒன்றில் எண்பத்தி ஒன்றில்
ஆகையினால அந்த இதை வந்து இத்தனை வருஷம் கழித்து நீங்கள் நீங்கள் இப்போ தலைமை உரையை சொல்லும் பொழுது பழி தீர்த்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அது மிகையாகாது. ஏனென்று சொன்னால் அவர் பெயரை எடுக்க எடுப்பதற்கு என்ன அவசியம் இருக்கிறது?
அதுதான் கேள்வி.
அவர் பெயரை எடுப்பதற்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கிறது, அவசியம் இருக்கிறது? அதற்கு எனக்கு என்ன, நான் என்ன சொல்லுகிறேன் என்று சொன்னால், கேடு வரும் பின்னே மதி கெட்டு வரும் முன்னேம்பாங்க. இப்போ திமுகவுக்கு அது வந்து கொண்டிருக்கிறது பல்வேறு காரணங்களால். தேர்தலில் ஜெயித்து கடந்த தேர்தலில் முதல்ல ஆட்சியை பிடித்தவுடன் முதல் அதற்கு கேடு எங்கிருந்து ஆரம்பித்தது என்றால், ஒரு உலகம் போற்றுகிற, உலகம் நாடு பூரா போற்றி கொண்டிருக்கிற மோடியவும் மத்திய அரசையும் நாங்கள் வந்து ஒன்றிய அரசு என்று தான் சொல்வோம் என்று சொன்னார்கள். அதில் ஆரம்பிக்குது. அங்கிருந்து ஆரம்பித்து வரிசையாக பல்வேறு காரண நீட் வேண்டாம், நீட்டை ஒழிக, தேசிய கல்விக் கொள்கை ஒழிக, என்ன தேசிய விவசாய கொள்கை ஒழிக, சிஏஏ ஒழிக, எல்லா ஆளுநர் ஒழிக, அவருடைய அதிகாரங்கள் அத்தனையும் ஒழிக, எல்லாத்தையும் ஒழிக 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 என்று சொல்லி இந்துக்கள் ஒழிக, பிராமணர்கள் ஒழிக, என்ன சனாதனம் ஒழிக, கம்ப்ளீட்டாக மக்கள் ஆறு பல ஆண்டு காலமாக பின்பற்றி வந்த பழக்க வழக்கங்கள் அத்தனையும் ஒழிக ஒழிக என்று சொல்லிக்கொண்டு இந்துக்களுடைய ஓட்டை வாங்கி கொண்டு அவர்களை புத்திசாலித்தனமாக, அவங்க அவர்களை சாதுரியமாக, அவர்கள் பலகீனத்தை அன்னைக்கு ஆங்கிலேயர்கள் வந்து இந்திய இந்திய இந்தியாவுக்குள்ளே வந்து எப்படி கடற்கரை ஓரத்தில் வந்து ஏழை எளிய மக்களை ப ப பலகீனமானவர்களை பயன்படுத்தி ஆங்கிலம் சொல்லித்தரேன், உனக்கு நான் உடுப்பு தாரேன், உனக்கு நான் லிப்டிக் போட சொல்லித்தரேன், இதெல்லாம் சொல்லிக் கொடுத்து எப்படி கபலீகரம் பண்ணி கிறிஸ்தவர்களாக மாற்றினார்களோ அதை போல இந்துக்களை வந்து கடவுள் செக்யூலருங்கிற பேரில் கடவுள் நம்பிக்கையற்ற ஒரு அரசு, கடவுள் நம்பிக்கை இல்லாத ஒரு ஒரு அறநிலைத்துறை அமைச்சர், அவரை இன்னைக்கு அல்லேலுயா பெயரை சொல்லிக்கொண்டு அல்லேலுயா பாபு என்று சொல்லிக்கொண்டு இன்னைக்கு கன்னியாகுமரியில் பெரிய பிரச்சனையாக இருக்கிறது.
சரி,
இப்போ இப்படியெல்லாம் இருந்து கொண்டு அறநிலைத்துறையை அவர் கையாள் கையாள்வது, அதில் இருக்கிற நிறைய மோசடிகள் இருக்குது. எங்கள் வீட்டு பக்கத்தில் கூட ஒரு சொத்து முந்நூறு கோடி ரூபா சொத்து விற்கப்பட்டிருக்கிறது. கோயில் நிலம், வடபழனி கோயில் நிலம். அந்த இடத்துல வந்து விசாரிச்சா தெரியும், பெரிய அஞ்சு மாடி கட்டடம் இப்போ கட்டிக்கிட்டு இருக்காங்க, இப்போதான் நடந்திருக்கு சென்னையில்.
இங்கே சென்னையில்.
ஆக இப்படி இன்னும் கொஞ்ச நாள் இன்னொரு முறை ஆட்சிக்கு வந்தால் இந்து கோயில்களுடைய சொத்துக்கள் அத்தனையும் கபலீகரம் செய்யப்பட்டுவிடும் என்பதில் எனக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
சரி.
அந்த மாதிரி ஒரு செயல் நடந்து கொண்டிருக்கிறது.
சரி,
ஆகவே எம்ஜிஆரை பொறுத்தவரை நீங்கள் சொன்னது போல அந்த எழுபத்தி ரெண்டில் அந்த மேடையில் பேசும்போது திரு விபூதி விட்டுட்டு பேசினார்னு சொன்னீங்கல்ல, நான் இந்த இடத்துல ஒரு முக்கியமான காரணத்தை சொல்ல விரும்புகிறேன்.
ஆமாம் ஆமாம் சரி சொன்னார்.
எம்ஜிஆர் தோட்டத்தில் இருப்ப இருக்கும் அத்தனை பேர்களும் அவர் திராவிட கழகத்தில் காங்கிரஸிலிருந்து திராவிட கழகத்திற்கு வந்து பெரியாரை நேசித்து அண்ணாவை நேசித்து திமுகவில் இணைந்து திமுகவில் சட்டமன்ற உறுப்பினராகி அவர் பல பொறுப்புகள் வந்து அதிமுக ஆரம்பித்தாலும் கூட தோட்டத்தில் இருப்பவர்கள் தினமும் தூங்குவதற்கு முன்பு ஒரு பாடல் சொல்ல வேண்டும். அதை நான் உங்களுக்கு இப்போ சொல்லுகிறேன்.
சொல்லுங்க.
கல்லாத பிழையும் கருதாத பிழையும் கசிந்து உருகி நில்லாத பிழையும் நின் அஞ்செழுத்தை சொல்லாத பிழையும் தொழாத பிழையும் துதியாத பிழையும் எல்லா பிழையும் பொறுத்தொழுவாய் அப்பனே முருகா என்ற அங்கே இருக்கிறவர்கள் சொல்லியே ஆக வேண்டும். அது கட்டளை, அரச கட்டளை மாதிரி அங்கே எல்லாரும் பண்ணுவாங்க.
அற்புதம் அற்புதம்.
இது குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், தோட்டத்தில், எம்ஜிஆர் தோட்டத்தில்.
அங்கே அங்கே ராமவரம்.
ஆக அப்படி ஒரு நம்பிக்கை உள்ளவர். அப்பேற்பட்ட ஒரு மனிதர், அவர் நிறுவிய கல்லூரி, அவர் வாழ்ந்த காலத்தில் எழுபத்தி ஏழுலேருந்து எண்பத்தேழு வரைக்கும் காணி நிலம் வாங்கினதுல எனக்கு ரொம்ப பர்சனலாக தெரியும், எல்லா விஷயமும் எனக்கு தெரியும், அந்த குடும்பத்தோட தொடர்பு இருக்கிறதுனால.
சரி, அதே அவர் சொல் சொல்லி சொல்லிட்டார் சொல்லிட்டார்.
ஆகையினால அந்த மகானுடைய படத்தையும் அவருடைய பெயரை இணையதளத்திலிருந்து எடுப்பதற்கு இந்த அந்த இந்த அந்த தகுதியற்ற அரசுக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது, என்ன உரிமை இருக்கிறது? திரு பாஸ்கரன் கிருஷ்ணமூர்த்தி சார் அவர்கள் சொன்னது மிக சரியான ஒரு பாயிண்ட் அது.
பாயிண்ட் பாயிண்ட் பாயிண்ட்.
அதே போல் பாக்கி அவர்கள் சொன்னதும் கூட அவர் அந்த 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 விடுப விடுபட்டதை தான் அவர் எப்போன்னு தெரியலங்கிறது அது உண்மைதான், அது உண்மைதான்.
அது சரி சரி சரி
ஆனால் இந்த நோ இதனுடைய நோக்கம் என்னென்னா எம்ஜிஆருடைய அந்த வரலாற்று சோட்டில் அந்த பேர் இருக்கக்கூடாதுங்கிற நோக்கத்தில், அந்த ஃபவுண்டருடைய பேர் இருக்கக்கூடாதுங்கிற நோக்கத்தில் தான் இது செய்யப்பட்டிருக்க வேண்டும் என்று தான் நான் கருதுகிறேன். நான் அதுக்கு தான் சொன்னேன் ஏற்கனவே, ஆளுநருக்கு கடிதம் எழுதி கம்ப்ளீட்டாக பற்றி எழுதி அது நடவடிக்கை எடுக்கிறதுக்கு சொல்லணும், இல்லைன்னா நீதிமன்றத்துக்கு போகணும்.
சரி,
அதை கூட நான் செய்யறதுக்கு தயாராக இருக்கேன். ஏன்னா இது ரொம்ப முக்கியமான விஷயம் ஒன்று.
சரி.
ரெண்டாவது, இதை வந்து எப்படி செய்வாங்க அப்படின்னு கூட பாக்கி சார் ஆர்கியூ பண்ணார். அது வந்து அரசியல் ரீதியாக ஒரு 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 பொலிட்டிக்கல் சயின்ஸ் ஆஸ்பெக்டில் அதை அணுகிறவங்களுக்கு தான் அது தெரியும், அதனுடைய அதனுடைய வேல்யூ என்னன்னு தெரியும்.
தெரியும் தெரியும். வேல்யூ வேணும்னு
ஆனால் இப்போ இருக்கிற அரசுக்கோ முதலமைச்சருக்கோ அந்த சிந்தனை இருக்குமா என்று எனக்கு தெரியவில்லை.
தெரியாது.
ஆனாலும் திமுகவை எப்படியாவது அழிக்க வேண்டும் என்று அதன் கூட கூட்டணியாக இருக்கக்கூடியவர்களும் திராவிட கழகத்தைச் சேர்ந்தவர்களும் இந்த சதியை செய்திருப்பார்கள் என்று நான் நினைக்கிறேன். இதற்கு பிறகாவது உடனடியாக நாளைக்கே தமிழக முதலமைச்சர் ஒரு அறிக்கையை வெளியிட்டு அதை சேர்க்க வேண்டும், mgr பேரை சேர்க்க வேண்டும், இல்லைன்னா ஆளுநர் தலை தலையிட வேண்டும். இது ரெண்டையும் செய்யவில்லை என்றால் ஏற்கனவே இருக்கிற ஆயிரம் தப்புகளோட ரெண்டு ஆயிரம் தப்புக்கும் ஈக்குவலான தவறு இந்த தவறாக மக்கள் கருதி விடுவார்கள் என்பது மட்டும் என்னுடைய ஆழமான கருத்தாக நான் இதில் பதிவு செய்கிறேன்.
எந்த காலத்தையும் ஆற்ற முடியாது.
சரி, இப்போ எல்லாரும் வெவ்வேறு ஆங்கிளில் நம்ம பேசிட்டோம், இல்லை பேசிட்டோம்.
பேசலாம், அது நல்ல ஜனநாயக களம் தானே, அதுல ஒன்றும் தவறே இல்லையே.
இப்போ நான் என்ன சொல்கிறேன் என்று சொன்னால் இதற்கு தீர்வு காணப்பட வேண்டும்.
நாங்கள்
இப்போ ஜெயா ப்ளஸில் இன்றைக்கி நம்ம அதை பற்றி விவாதம் பண்ணியிருக்கோம், வேறு எந்த சேனல்லையும் அதை பற்றி பேசலை, விவாதிக்கலை.
தீர்வு காணப்படும் வாய் வைப்பார்.
ஆகையினால நாம் வந்து இப்போ இதுக்கு இது இதை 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 வந்து மாற்றி அமைக்கிறதுக்கு நம்மளால் என்ன முடியும் என்பதை தான் இப்போ நான் சிந்தித்து கொண்டிருக்கிறேன். இதில் ஆளு அவர் அரசாங்கத்துக்கு இப்போ அதிகாரம் கிடையாது, அரசாங்கத்துக்கு இந்த இதை நீக்கிறதுக்கு அதிகாரம் கிடையாது, அவங்க பண்ணவும் முடியாது.
ம்
ஏன்னா இன்னைக்கு இன்னைக்கு தேதியில் சான்சலர் வந்து ஆளுநர் தான். ஆனால் சட்டத்தில் வந்து அவருக்கு அவருக்கு யாராவது அவர் சூமோட்டோவாக அதை எடுத்து செய்யலாமாங்கிறது சட்டப்படி எதுவும் எந்த இடத்துலையும் குறிப்பில் இல்லை. நான் பார்த்தேன், அதான் இதில் அது இல்லை. யாராவது மனு செய்யலாம், அல்லது யாராவது கட்சிகள் அரசியல் கட்சிகள் புகார் அளிக்கலாம், அல்லது நம்மளை போல இண்டிவிஜுவல் வந்து கம்ப்ளைண்ட் அனுப்பலாம். அதன் அடிப்படையில் அவர் அரசாங்கத்திட்ட கேட்கலாம், எப்படி நீக்கப்பட்டது, ஒரு நிறுவனரை வந்து ஒரு கல்லூரி நிறுவனர் mgr அவரை நீ எப்படி நீக்கினீங்க, எது எப்படி அது இணையதளத்தில் காணாம போச்சு, அது யார் செய்தது, ஆமாம் அப்படிங்கிறத ஆளுநர் கேட்கலாம்.
பேரே இல்லையே. என்ன?
அது இப்போ ஆளுநர் அலுவலகத்தினுடைய கவனத்துக்கும் நம்முடைய ஜெயா ப்ளஸில் நம்ம நம்ம நடத்தி கொண்டிருக்கிற விவாதத்தையும் அவர்கள் கண்டிப்பாக அவருக்கு ஐஏஎஸ் மூலமாக தகவல் போகும் என்று தான் நான் நினைக்கிறேன். நானும் ஒரு கடிதம் அனுப்ப போகிறேன். இன்றைக்கு நைட்டு ரெடி பண்ணி நாளை காலையில் அனுப்பிச்சிடுவோம் அவருக்கு.
நிச்சயமாக நிச்சயம் நிச்சயமாக
இதெல்லாம் அப்படி இல்லை என்றால் நீதிமன்றத்தில் போய் அதை கேட்கணும். ஏன்னா அது ஒரு சாதாரண குற்றமாக கருதவே முடியாது. இது பெரிய த தனக்கு தானே சூசைட் கமிட் பண்ணுற மாதிரி dmk இதை செய்திருந்தால், இது நாட்டு மக்கள் பார்வைக்கு இது சென்றா சென்றால் சூசைடு கமிட் பண்ண மாதிரி இது இந்த தேர்தல் நேரத்தில்.
தனக்குத்தான். சரி,
ஆகையினால தான் நான் என்ன சொல்லுகிறேன் என்றால், அவர் முதலமைச்சர் பல்வேறு வேலைகளை பார்த்து கொண்டு இருக்கலாம். ஆனால் கீழே இருக்கிற கூட்டணி கட்சிகள், கம்யூனிஸ்டுகள் அல்லது மற்ற கட்சிகள், திராவிட கழகத்தினர், இவங்கெல்லாம் இதெல்லாம் எதுக்குன்னு சொல்லிட்டு அவருக்கு நல்லதை செய்கிறது போல அவருக்கு கெடுதல் பண்ணியிருப்பார்கள் என்று தான் நான் கருதுகிறேன்.
இதே தான் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க.
இல்லை நான் இல்லை வேற இதுக்கு மேலே.
இல்லை, அதைத்தான் நீ இதைத்தான் சொல்லியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்,
ஒருவேளை ஸ்டாலினுக்கு தெரியாமல் இவர்கள் கொல்லி வைத்திருப்பார்களோ அப்படிதான் சொல்றீங்க.
கண்டிப்பாக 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 பேய் அரசாண்டால் பிணந்தென்னும் சாஸ்திரங்கள் இருக்கு இல்லையா? நம்ம
இல்லை, அவருக்கு புரியாமல் இவர்கள் பின்னால் இருந்து
இல்லை இல்லை எந்த அரசியல் தலைவருக்கும் ஒன்றுமே தெரியாத அரசியல் தலைவர் இந்த காரியத்தில் இந்த நேரத்தில் இதை கை வைக்க மாட்டாங்கன்றானா. இப்போ திருப்பரங்குன்றத்தை எடுத்துக்கோங்க, திருப்பரங்குன்றத்தில் யாராவது இந்த தேர்தல் நேரத்தில் கை வைப்பாங்களா சார்?
அது முக்கியமான காலகட்டம், கை வைக்க மாட்டாங்க.
செய்த காரியங்கள் அனைத்தும் தவறாக நடந்து கொண்டிருக்கிறது,
முதல்வருக்கு தவறான யோசனை சொல்லப்படுகிறது.
சொல்லப்படுகிறது. அப்படிதான் இருக்கணும், நமக்கும் தெரியாது இருக்கணும்.
சரி.
ஆனால் ஒரு ஒரு இல்லைன்னா முதல்வரே இதை செய்திருந்தாருன்னா அவர் இந்த இந்த பதவியில் இருக்கிறதுக்கே தகுதி இல்லை என்று தான் நான் சொல்வேன்.